வெளிச்சம் டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
நமது வெளிச்சம் தொலைக்காட்சியில் இன்று மாலை என் உயிரின் உயிரான நேரலை நிகழ்ச்சியில் பேசிய அவர் தேசம் காப்போம் மாநாட்டில் பங்கேற்றவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் தேசம் காப்போம் மாநாடு அரசியல் தளத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார்.
தேசம் காப்போம் மாநாட்டை வெற்றி பெறச் செய்த லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் யாவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். நம்முடைய அழைப்பை ஏற்று அந்த மாநாட்டில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றிய தோழமை கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் நான் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் அரசியல் தளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு மாபெரும் உரையாடலை இது தொடங்கி வைத்திருக்கிறது. பங்கேற்று சிறப்புரையாற்றிய அத்தனை தலைவர்களும் வியந்து மகிழ்ந்து நம்மை பாராட்டி உச்சி மோந்தார்கள் என்பதை நாடு அறியும். அரசியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை இது ஏற்படுத்தி இருக்கிறது. அகில இந்திய அளவிலான கவனத்தை இது ஈர்த்திருக்கிறது. அதைவிட முக்கியமாக ஒரு கொள்கை சார்ந்த உரையாடலை, கோட்பாடு சார்ந்த உரையாடலை வெகுவாக இது மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. சனாதனம் என்பதன் அடிப்படையை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலான ஒரு மாபெரும் தாக்கத்தை இந்த மாநாடு ஏற்படுத்தியிருக்கிறது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்த மகத்தான வெற்றி.
வாக்குச்சாவடி முகவர்கள் அமைப்பது தொடர்பாக வரும் ஒன்பதாம் தேதி சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறும் என்றும் அக்கட்சியின் தலைவர் thholthirumavalavan அறிவித்தார்.
செய்ய வேண்டிய அடிப்படையான பணிகளில் முதன்மையான பணி வாக்குச்சாவடி முகவர்களை அமைப்பது, பூத் ஏஜென்ட்ஸ் கமிட்டி. எனவே அதற்கான பணிகளை செய்ய வேண்டும். இது குறித்து கலந்தாய்வு செய்வதற்காக வருகிற ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அசோக் நகரில் உள்ள அம்பேத்கர் திடலில் எனது தலைமையில் நடைபெற உள்ளது. எனவே அனைத்து நாடாளுமன்ற தொகுதி செயலாளர்களும் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர்களும் கட்டாயம் அந்த அமர்வில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். அத்துடன் தொண்ணூறு மாவட்ட செயலாளர்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும். ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நடைபெறுகிற தலைமை அலுவலகத்தில் நடைபெறுகிற கலந்தாய்வு கூட்டத்தில் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் மாவட்ட செயலாளர்களும் பங்கேற்க வேண்டும் என்கிற அழைப்பை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நான் விடுக்கிறேன்.